பாட்டை தொலைபேசியில சொல்லி லிரிக்ஸ் உங்களை தேடி வருது, நீங்க டியூன் பண்ணுங்க நாங்க எம்எஸ்விட்ட. அவர் டியூன் பண்ணி பண்ணி பார்த்தார். கண்ணதாசனை தொலைபேசியில தொடர்பு கொண்டார். என்னையா யாரையா அந்த பாட்டு எழுதுனா, நீங்க தானே அதை எழுதுனீங்க அப்படின்னார். இசையே வந்து ஒழுங்கா உட்கார மாட்டேங்குதுல. என்ன பாட்டு? சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரணன் நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டி சைத்து பாட்டி செத்து. எந்த பாட்டி செத்து அப்படின்னார் எம்எஸ்வி. பாட்டி செத்து இல்ல, பாட்டி சைத்து. எவ்வளவு பெரிய ஜீனியஸ், பாட்டி செத்துன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் சொன்னாரு, இது நான் எழுதலப்பா, எட்டயபுரத்து நாயகன் புரட்சி கவிஞன் மகாகவி பாரதி எழுதின பாட்டு. உன் அன்பால கோவிச்சுக்கிட்டார்.
சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரணன் நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.